மனவளக்கலை என்கின்றது ஒரு வாழ்க்கைக்கான பயிற்சி. இது வந்து 1958ஆம் ஆண்டு இந்தியாவிலே வேதாத்ரி மகரிஷி என்கின்ற ஒரு ஞானி, ஒரு குரு, ஒரு ஆசானால் உருவாக்கப்பட்டு உலகத்துக்கு அளிக்கப்பட்ட ஒரு விஷயம். உடல் அளவிலே, மனதளவிலே, சமூக அளவிலே, சமூக நட்பு நிலை அளவிலே முழுமையான நலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருப்பவரை தான் ஆரோக்கியமான மனிதர் அப்படின்னு சொல்லலாம். இந்த உடல் வந்து நலத்தோடு இருக்கணும். அப்போ உடல் நலத்தோடு இருக்கணும்னா நோயின்றி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன பண்ணணும் என்றால் நோய் வராமல் தடுத்து கொள்ளணும்.
காற்றோட்டம்,
நோய் இது மாறி மாறி ஒரு சீராக ஓடிக்கொண்டிருக்கணும். அப்போ ஓடிக்கொண்டிருந்தால் தான் இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதை தான் சித்த வைத்தியத்தில் சொல்லுவாங்க, வாதம், பித்தம், சில துமம் அப்படின்னு சொல்லி சித்த வைத்தியத்தில் சொல்லுவாங்க. அப்போ இந்த மூன்று ஓட்டங்களும் சீராக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த உடலுக்கு ஒரு இயக்கம் தேவை. இப்போ நம்மளுடைய வாழ்க்கை நிறை வந்து அந்த இயக்கத்தை தராமல் இருக்கிறது.
இன்று எங்களோடு இணைந்திருக்கின்றார் மனவளக்கலை யோகா பேராசிரியரும் செல்கோ கான்டினென்டல் பிரைவேட் லிமிடெடுடைய நிர்வாக இயக்குனருமான PS Selvaratnam அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
இன்று நீங்கள் ஒரு பல்துறையை சார்ந்தவராக இருந்தாலும் இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் மனவளக்கலை யோகா பற்றி தான் பேச போகிறோம்.
ஆமாம்,
உங்களுடைய மனவளக்கலை யோகா நிறுவனத்தை பற்றிய ஒரு அறிமுகத்தோட இந்த நேர்காணல் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே. மனவளக்கலை என்கின்றது ஒரு வாழ்க்கைக்கான பயிற்சி. இது வந்து 1958ஆம் ஆண்டு இந்தியாவிலே வேதாத்ரி மகரிஷி என்கின்ற ஒரு ஞானி, ஒரு குரு, ஒரு ஆசானால் உருவாக்கப்பட்டு உலகத்துக்கு அளிக்கப்பட்ட ஒரு விஷயம். அன்றிலிருந்து இன்று வரை தமிழகத்திலும் இந்தியாவிலும் பல இடங்களிலும், உலகம் முழுவதும், இலங்கை உட்பட உலகத்தின் பல நாடுகளிலுமே இந்த பயிற்சி நடைபெற்று கொண்டு வருகிறது. இது ஒரு வாழ்க்கைக்கான பயிற்சி. இப்போது இது அந்த நிறுவனத்தை சார்ந்தது. இந்த பயிற்சி என்றால் அது ஸ்கை யோகா அல்லது மனவளக்கலை யோகா என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம், அது வந்து ஒரு முழுமை நல வாழ்வுக்கான பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ முழுமை நல வாழ்வு அப்படி என்றால் என்ன என்கின்ற ஒரு கேள்வி நமக்கு வந்துடுது. அப்போ முழுமை நல வாழ்வு என்னன்னா என்ன? ஒரு மனிதரை, ஒருவரை நம்ம வந்து ஒரு நலமானவர் அல்லது ஒரு ஆரோக்கியமானவர் அப்படின்னு எப்படி சொல்கிறோம்? பொதுவான கருத்துன்னு சொன்னால் அவர் வந்து ஒரு வலுவானவராக, பலமிக்கவராக, நோய் இல்லாதவராக அப்படி இருக்கக்கூடியவரை தான் ஒரு ஆரோக்கியமான மனிதர்.
ஹெல்த்தி பர்சன் அல்லது நலமாக இருக்கக்கூடிய மனிதர் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த உலக சுகாதார அமைப்பு அல்லது WHO என்கின்ற அமைப்பு என்ன சொல்கிறது என்றால், ஒரு உண்மையான அதுக்கு ஒரு வரைவிலக்கணம் கொடுத்திருக்கிறது. ஆரோக்கியம் என்பதற்கு ஒரு வரைவிலக்கணம் இருக்கிறது. அப்போ ஆரோக்கியம் என்பதற்கான வரைவிலக்கணம் என்னவென்றால், ஒரு நலமான அல்ல ஒரு ஆரோக்கியமான மனிதர் என்பவர் நோய் இன்றி அல்லது பலவீனமின்றி இருப்பவர் மட்டுமல்ல, அவர் உடல் அளவிலே, மனதளவிலே, சமூக அளவிலே, சமூக நட்பு நிலை அளவிலே முழுமையான நலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருப்பவரை தான் ஆரோக்கியமான மனிதர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த முழுமையான ஒரு மனிதனுக்கு உடல் நலமும் இருக்கணும், மனநலமும் இருக்கணும், சமூக நலனும் இருக்கணும். இப்படி இருக்கக்கூடியவங்களை தான் நம்ம ஒரு ஆரோக்கியமான மனிதர் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே அப்படி முழுமையான ஒரு நலம் மிக்க மனிதர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறி ஒன்று உண்டாகிறது. அப்போ இப்படி இல்லாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? நம்ம வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அப்போ இவர்களுக்கு இந்த முழுமையான நலத்தை எப்படி கொடுப்பது? இந்த முழுமையான நலத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை கொடுப்பது தான் அதுக்கான பயிற்சிகள் தேவைப்படுகிறது. அதற்கான பயிற்சிகளை கொடுப்பது தான் இந்த ஸ்கை யோகா அல்லது மனவளக்கலை யோகா என்கின்ற இந்த யோகாவோட குறிக்கோள்னு சொல்லலாம்.
நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க இந்த ஸ்கை யோகான்னு சொல்லி. ஸ்கை யோகான்றது மூலமாக நீங்கள் என்னத்தை சொல்ல வாரீங்க? எது அப்படின்னா என்ன?
ஓகே, ஸ்கை யோகாங்கிறது, ஸ்கைங்கிறது ஆங்கிலத்திலே சிம்பிளிஃபைட் குண்டலினி யோகா அப்படின்னு சொல்கிறோம்.
ம் ம்
இதை வந்து நாங்கள் வந்து மனவளக்கலை யோகா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நாங்கள் வந்து இந்த வருகிற சனிக்கிழமை 25ஆம் தேதி எங்களுடைய மனவளக்கலை மன்றத்தில் வெள்ளவத்தையில் ராமகிருஷ்ணா மிஷனுக்கு எதிரே இருக்கக்கூடிய அண்மையிலே நாங்கள் 7 மாடி கட்டிடம் ஒன்று அமைச்சிருக்கிறோம், ஸ்கை யோகா சென்டர்னு சொல்லி சண்முகாசுக்கு இப்போ ரெஸ்டாரண்ட் பக்கத்தில்.
ம்
அங்கே வந்து வருகிற சனிக்கிழமை 25ஆம் தேதி மாலை 5 மணிக்கு இதை பற்றி ஒரு இலவச விழிப்புணர்வு ஒன்று நாங்கள் கொடுக்குறோம். இந்த ஸ்கை யோகா என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதை பற்றி தான் நாங்கள் இங்கேயும் சொல்லலாம். ஸ்கை யோகான்னு நான் ஏற்கனவே சொல்றது போல் ஒரு முழுமையான வாழ்வுக்கான ஒரு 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 பயிற்சி அப்படின்னு சொல்லி. அப்போ முழுமையான வாழ்வுக்கான பயிற்சி அப்படின்னு சொன்னால் முதலாவது நாம் உடலை எடுத்துக்கொள்ளலாம். இந்த உடல் வந்து நலத்தோடு இருக்கணும். அப்போ உடல் நலத்தோடு இருக்கணும்னா நோயின்றி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன பண்ணணும் என்றால் நோய் வராமல் தடுத்து கொள்ளணும். நோய் வராமல் தடுத்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த உடலுக்கு ஒரு அசைவு, இயக்கம் தேவை. இப்போ நம்மளுடைய வாழ்க்கை முறை அப்படிப்பட்டதாக இல்லை. ஒரு சின்ன உதாரணத்தை எடுத்துக்கணும்னு சொன்னால், முற்காலத்திலையெல்லாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நாங்கள் போகிறதுனா எப்படி போவோம்? பெரும்பாலும் நடந்து போவோம் இல்லைங்களா? அப்போ அந்த நடந்து போகும் பொழுது நமக்கு உடலுக்கு பயிற்சி கிடைக்கிறது. அப்புறம் என்ன நடந்தது என்றால், நமக்கு இந்த பேருந்து வசதிகள்லாம் வந்த பிறகு நம்ம பேருந்தில் போக தொடங்கணும். அப்போது அந்த பேருந்துக்கு கூட நம்ம வீட்டிலிருந்து கொஞ்சம் தூரம் அந்த பேருந்து தரிப்பிடத்துக்கு நடந்து போவோம் இல்லைங்களா? அதுக்கு பிறகு என்ன நடந்தது என்றால், இப்போது முச்சக்கர வண்டி வசதி, அது ஆட்டோ வசதியெல்லாம் வந்த பிறகு அந்த பேருந்து இருப்பிடத்துக்கு கூட நாம் போகிறதில்ல. என்ன பண்ணுறோம், வெளியில் வந்து கையை காட்டி அந்த ஆட்டோவை நிப்பாட்டி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ அதுலேயும் மேலாக அது கூட நமக்கு அந்த கைக்கு கூட அசைவு தேவையில்லாமல் நாம் என்ன பண்ணுறோம், நம்ம கைபேசியிலேயே அதுக்கான பதிவை செய்து அது வந்தோடனே ஏறி போயிடும். இப்போ இந்த வாழ்க்கை நிலை என்பது விஞ்ஞான முன்னேற்றத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப வாழ்க்கையை இலகுபடுத்தி கொண்டு இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு தேவையான பயிற்சிகள் கிடைக்கிறது இல்லை. இப்போ இந்த உடலுக்கு பயிற்சி தேவை அப்படின்னு சொன்னால், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொன்னால் இங்கு மூன்று விதமான ஓட்டங்கள் இந்த உடலுக்குள்ளே இருக்குது. இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம். இது மாறி மாறி ஒரு சீராக ஓடிக்கொண்டிருக்கணும். அப்போ ஓடிக்கொண்டிருந்தால் தான் இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதை தான் சித்த வைத்தியத்தில் சொல்லுவாங்க, வாதம், பித்தம், சில துமம் அப்படின்னு சொல்லி சித்த வைத்தியத்தில் சொல்லுவாங்க. அப்போ இந்த மூன்று ஓட்டங்களும் சீராக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த உடலுக்கு ஒரு இயக்கம் தேவை. இப்போ நம்மளுடைய வாழ்க்கை நிறை வந்து அந்த இயக்கத்தை தராமல் இருக்கிறது. இப்போ அந்த இயக்கத்தை தருவதற்கு நமக்கு சில பயிற்சிகள் தேவை. இந்த பயிற்சிகளை தான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் எளிய முறை உடற்பயிற்சின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ இந்த பயிற்சிகளோட சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இதை எல்லாராலும் செய்ய முடியும், எல்லா வயதினரும் செய்ய முடியும், ஆண் பெண் எந்த பாகுபாடு இன்றி செய்ய முடியும். குறிப்பாக எல்லா காலநிலைகளிலும் நீங்கள் செய்ய முடியும். இதுக்கு தேவை வந்து ஒரு சின்ன ஒரு அறை, ஒரு பாயே, ஒரு காற்றோட்டமான அறை இருந்தால் போதும். நீங்கள் ஒரு கால்நடை பயிற்சி செய்கிறோன்னு எடுத்துக்கொள்ளுங்க. அவர் வந்து நம்ம கால்நடை பயிற்சிக்கிட்டு போகிறோம், சில நேரம் மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னால் அந்த பயிற்சியை நம்ம செய்ய முடியாமல் போயிடுது. இந்த மாதிரியாக எல்லா காலநிலையிலும் செய்யக்கூடிய மிக மிக எளிமையான பயிற்சி. ஆனால் அவ்வளவு எளிமையான இருந்தாலும் அபரிமிதமான பலன்களை தரக்கூடிய பயிற்சியாக இருக்குது. இது உடலுடைய வெளி உறுப்புகளுக்கும் உள் உறுப்புகளுக்கும் அருமையான பயிற்சியை தந்து ஒரு மனிதனை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு அவனுக்கு வந்து நோய் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு நிலையை தரக்கூடிய எளிமையான உடற்பயிற்சி இந்த மனவளக்கலை யோகாயிலே ஒரு அங்கம் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த ஸ்கை யோகாவின் மூலமாக எவ்வாறாக மன அழுத்தத்தையும் மன பதற்றத்தையும் குறைக்கக்கூடியதாக இருக்கு?
மன அழுத்தம். இப்போ மன அழுத்தம் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே சொல்கிறாங்க மன அழுத்தங்கிறது வந்து ஸ்ட்ரெஸ்ஸு.
ம். ம்.
இப்போது எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்கிறோம். நாம எல்லாரும் சொல்கிறோம் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம், இந்த நேரம் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸு. சின்ன குழந்தைங்க கூட சொல்லுது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறேன், டென்ஷனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த ஸ்ட்ரெஸ்ஸுனா என்ன, மன அழுத்தம் அப்படின்னா என்னங்கிறத பற்றி நம்ம சிந்தித்து பார்க்கணும். மன அழுத்தம் என்பது என்ன? நம்ம அன்றாட வாழ்க்கையிலே நாம் சவால்களையும் அச்சம் மிகுந்த சூழ்நிலைகளையும் நாம் எதிர்கொள்கிறோம்.
அப்போ இது எல்லாருக்குமே நடக்குது, வாழ்க்கையில் எல்லாருக்குமே நடக்குது. மனிதர்களுடைய வாழ்க்கை எல்லா பொழுதுகளிலும் எல்லோருக்கும் எல்லா நேரங்களிலும் மலர் தூவிய பாதைகளாக அந்த வாழ்க்கை இருக்கிறது இல்லை. பல நேரங்களில் கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையாக, இன்னும் சில நேரங்களில் மிகப்பெரிய பாறையை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையுள்ள வாழ்க்கையாக இருக்கிறது. அப்போது இப்படி சவால் மிகுந்த மனிதர்களையும் சவால் மிகுந்த சூழ்நிலைகளையும் அச்சம் மிகுந்த சூழ்நிலைகளையும் நாம் எதிர்கொள்கிறோம். அப்படி எதிர்கொள்ளும் பொழுது நம்மளுக்கு என்ன நடக்கிறது என்றால், அந்த சூழ்நிலையை எப்படி கையாள்வது என்று தெரியாம போகிறது. அப்படி சூழ்நிலையை கையாள தெரியாம போகிற நிலையில மனக்குழப்பம், மனப்பதற்றம், கவலை, அச்சம் இது போன்ற மனநிலைகள் தோன்றி நம்மளை சிந்திக்க விடாம செய்கிறது. இந்த சூழ்நிலையை நான் எப்படி எதிர்கொள்றது, இந்த சூழ்நிலையிலிருந்து நான் எப்படி வெளிவருகிறது, இந்த மனிதர்களிடந்து நான் எப்படி தூர விலகி போகிறது, இது போன்ற ஒரு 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 தீர்வு நமக்கு கிட்டாமல் போகிறது. அப்போ நம்ம மனசு குழப்பமடைஞ்சு போயிடுறோம். இப்போ பொதுவாக நாம் இதுக்கு எப்படி நாம் வினையாட்டுகிறோம் அப்படின்னு சொன்னால், உடனடியாகவே நம்ம வினையாட்டிடுவோம், சிந்திக்காம வினையாட்டிடுவோம். இதை வந்து நாம் பொதுவாக ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ரியாக்டிவ் பிஹேவியர் அல்லது எதிர்வினை ஆட்டுகின்ற ஒரு சூழ்நிலை. இதே சூழ்நிலையை, இதே மனிதர்களை நாம் கொஞ்சம் சிந்தித்து கொஞ்சம் தாமதித்து நாம் எதிர்கொண்டோம் என்றால், அதாவது நேர்வினை ஆற்றும் என்றால், அல்லது ஒரு ப்ரோஆக்டிவ் பிஹேவியர், அதாவது பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ், நேர்மறையான பதில் கூறுதல் அல்லது நேர்மறையாக எதிர்கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு நிலையில நாம் இதை எதிர்கொண்டோமானால் நமக்கு அந்த சூழ்நிலையிலேருந்து இலகுவாக வெற்றி வெளியில வந்துடலாம். மன அழுத்தம் இதுக்காக ஆளாக வேண்டிய அவசியம் இல்லாமல் போகிறது. இப்போ இதை எப்படி இது வந்து சொல்வது என்பது ஒரு ஒரு லேசான இலகுவான விடயம். இதை எப்படி செய்வது என்றால், இந்த மனதுக்கு நாம பயிற்சி கொடுக்கணும். இது போன்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கு நமக்கு மன வலிமை வேணும், மன முதிர்ச்சி வேணும், ஒரு சமநிலையான மனநிலை வேணும். இந்த மனநிலையை நாம் இலகுவாக இயல்பாகவே பெற்றுவிட முடியாது. அப்போ இதுக்கு நமக்கு என்ன தேவை? இதற்கு ஒரு பயிற்சி தேவை. இந்த மனதுக்கு இது போன்ற சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கான பயிற்சியை கொடுக்கணும். இந்த மனம் வலிமை பெறுறதுக்கும் மனம் பக்குவம் அடைவதற்குமான பயிற்சிகளை நாம் கொடுக்கணும். அந்த பயிற்சிகள் மூலம் இந்த மன அழுத்தத்திலிருந்து நாம் வெளியே வந்துடலாம்.
இவ்வாறான பயிற்சிகளை நீங்கள் கொடுக்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீதியான மனநிலை உள்ளவங்களா இருப்பாங்க. அப்படியான மனநிலையில் உள்ளவங்களை எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்களுக்கான பயிற்சிகளை வழங்குறீங்க?
ஆமாம், இப்போது பொதுவாகவே பயிற்சிகளுக்கு வரும் பொழுதே நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ நாங்கள் அந்த அவர்களோட பேசும்போது அவர்களுடைய எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலரும் நீங்கள் சொல்வது போல இந்த உலகத்தில் 800 கோடி மக்கள் இருந்தார்கள் என்றால் 800 கோடி முகங்களை கொண்டு மனிதர்கள் இருக்கிறார்கள், 800 கோடி மனதை கொண்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். அவ்வளோ ஒவ்வொருத்தரும் வித்தியாசமானவர்களாக நாம் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ சிறுவர்கள் வருவார்கள், அவர்களுக்கு ஒரு விதமான பிரச்சனை இருக்கும், மாணவர்களுக்கு ஒரு விதமான பிரச்சனை, அல்லது குடும்ப தலைவிகளுக்கு, குடும்பஸ்தர்களுக்கு, தொழில் பண்ணுகிறவர்களுக்கு, முதியோர்களுக்கு என்று பலருக்கும் பலவிதமான ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கும், மனநிலைகள் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் இது எல்லாவற்றுக்கும் அடிப்படையான ஒரு நிலைமை அப்படின்னு ஒன்று இருக்குது. இது எல்லாத்துக்கும் அடிப்படையாக ஒரு மனதை எப்படி நாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அந்த மனதுக்கு கொடுக்கிற பயிற்சிகள் மூலம் ஒவ்வொருத்தரும் அதை கையாளும் போது அவர்களுக்கு தங்களுக்கான பிரச்சனைகள்லிருந்து அவங்களால வெளிவந்துட முடியும். இதே பயிற்சி வந்து அது வந்து ஒரு ஒரு குடும்ப சிக்கலிலே இருக்கக்கூடிய ஒருவருக்கு ஒரு விதமான ஒரு நிலையையும் ஒரு பதிலையும், அல்லது ஒரு பண சிக்கலோ அல்லது பொருளாதார சிக்கலோ இருக்கக்கூடியவருக்கு வேறு விதமான ஒரு பலனையும் தரும். ஏனென்றால் இவை அனைத்தையும் நாம் எப்படி எதிர்கொள்கிறோம்? நம் மனதை கொண்டு தான் நாம் எதிர்கொள்கின்றோம். அப்போ நாம் மனதுக்கு பயிற்சி கொடுத்துட்டோம் என்றால், இந்த மனம் வலுப்பெற்றது என்றால், மனம் ஒரு பக்குவம் அடைந்து விட்டதென்றால், ஒரு முதிர்ச்சி அடைந்து விட்டதென்றால், நாம் வாழ்க்கையிலே எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை வெற்றிகரமாக எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
பொதுவாக இந்த கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுடைய வாழ்க்கையில வந்து இந்த யோகா பயிற்சிகள் எவ்வளவு தூரம் வெற்றிகரமானதாக அமைந்திருக்கின்றன?
கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு இது மிக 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 அவசியமான பயிற்சிகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்போ நாம் என்ன பண்ணுறோம் என்றால், பலவிதமான பள்ளிகளுக்கு சென்று இந்த பயிற்சிகளை கொடுத்து கொண்டு இருக்கிறோம். குறிப்பாக தரம் 9, 10, 11 இது போன்ற தரங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, பருவம் எய்தக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு அவங்கள் உடலியல் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அவங்களுக்கு மன அளவிலே மாற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி நடக்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கையிலே பல விதமான விஷயங்களை இப்போ எதிர்கொள்கிறாங்க. அவங்களுடைய கவனத்தை சிதைக்கக்கூடிய பல விதமான விஷயங்கள் இப்போ இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தொலைக்காட்சின்னு சொல்லலாம், அல்லது வந்து இணையம் என்று சொல்லலாம், நண்பர்கள் என்று சொல்லலாம். இப்படி பலவிதமான அழுத்தமிகு சூழ்நிலைகளுக்கு அவர்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் இந்த போதை பழக்கத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இது போன்ற பலவிதமான பிரச்சனைகள் அவர்கள் எதிர்கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் தடமாறி போய்விடக்கூடாது. இவர்கள் தடம் தடுமாறி தடமாறி போய்விட்டார்கள் என்றால் நம்மளுடைய எதிர்காலமே இருண்டு போய்விடும். ஏனென்றால் இன்றைய இளம் சந்ததியினர், இன்றைய இளைஞர்கள், இன்றைய மாணவர்கள் தான் நமது எதிர்காலம். ஸோ அவர்களை நல்வழிப்படுத்தவும் சரியான வழியிலே நாம் கொண்டு போகணும். அப்போது அவர்கள் இந்த கவனச்சிதைவின் காரணமாக அவர்கள் கற்றலிலே பிரச்சனை வருகிறது. இப்போ கற்பது என்பது என்ன? உங்கள் கவனத்தை குவித்து கற்கணும்.
பள்ளியிலாகட்டும் வீட்டிலாகட்டும் உங்கள் கவனத்தை குவித்து கற்கணும். அப்படி கவனத்தை குவித்து கற்கும் பொழுதுதான் நீங்கள் படித்தது அவ்வளவும் உங்களுடைய பதிந்திருக்கும். பிறகு தேவைப்படும் போது நாம் அதை வெளிக்கொணரலாம். தேர்வுகளிலே வெளிக்கொணர்ந்து ஒழுங்காக நன்றாக தேர்வுகளை எழுதி சிறப்பான பெறுபேறுகளை பெறலாம். இப்போ இதை பெறுவதற்கு என்ன செய்யணும்னா நாம் அவர்களுக்கு பயிற்சியை கொடுக்கணும். இந்த கவனச்சிதைவில் இருந்து கவனத்தை வெளியிலே போக விடாமல் ஒரு இடத்திலே ஒருங்கிணைப்பதற்கும் அதன் மூலம் அவர்கள் நன்றாக கற்பதற்குமான பயிற்சிகள் தான் இந்த மனவளக்கலை இருக்கக்கூடிய தவ பயிற்சிகள். இந்த தியான பயிற்சிகளின் மூலம் அவங்களுக்கு என்ன நடக்கிறது என்றால், நம் மனதை ஒருமுகப்படுத்தவும் ஒரு குறிப்பிட்ட விடயத்திலே ஒன்றுபடுத்தவும் நாம் பழக்கிறோம். அதை அவர்கள் பயிற்சியாக தொடர்ந்து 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 செய்யும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், அவர்கள் வேறு எதை செய்தாலும் அது பழக்கமாகி விடுகிறது. அந்த மனதை ஒருமுகப்படுத்துவது என்பது தொடர்ந்த இந்த தவ பயிற்சினால் ஒரு பழக்கமாகி விடுகிறது. அதன் மூலம் அவர்கள் கல்வியை கற்கும் பொழுதும் அந்த கல்வியிலே மனதை ஒன்றவும் ஒருமுகப்படுத்தவும் அவர்களுக்கு அது அந்த பயிற்சிகள் துணையாக இருக்கிறது. அதன் மூலம் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன் மூலம் அவர்கள் கவனம் சிதைவடையாமல் தவறான வழியிலே அவர்கள் சென்று விடாமல் அவர்களை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த பயிற்சிகள்னால நடக்கும்.
பொதுவாக இந்த மாதிரியான யோகா முறைகளை கையாளும் பொழுது, பயிற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் எவ்வாறான மாற்றங்களை பார்க்கக்கூடியதா இருக்கும்?
நிச்சயமாக நிச்சயமாக நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் எங்களுடைய பயிற்சிகள் உடலுக்கான பயிற்சி, மனதுக்கான பயிற்சி, இந்த உலக சுகாதார அமைப்பு சொல்வது போல சமுதாயத்துக்கான பயிற்சி. அவங்க சமுதாயத்தில் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கான வாழ்க்கையும் பயிற்சியும் நம்ம கொடுக்குறோம். அப்போது உடல் ஆரோக்கியம் இங்கே முதன்மை. ஏனென்றால் உடல், இந்த மனம் எங்கே இருக்குதுன்னா அந்த உடலுக்குள்ளே தான் இருக்குது, சரிங்களா? நம்ம உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தால், அல்லது ஆரோக்கியம்ங்கிறது கூட விட்டு விடலாம், உடல் வந்து ஒரு ஒரு நோய் அல்லது ஒரு சலிப்போட ஒரு ஒரு கஷ்டத்தோட இருந்துச்சுன்னு சொன்னால், நோயாக இருக்க வேண்டும் நான் ஒரு அலுப்பாக கூட இருக்கலாம். அப்போது அப்படி இருந்தாலும் கூட அவங்களால ஒரு கல்வி கற்க முடியாது. அப்போ நமது இந்த பயிற்சிகள், இந்த எளிய முறை உடற்பயிற்சிகளை செய்து முடித்திட்டு இருந்தால், சாதாரணமாக நடைப்பயிற்சி போன்ற பயிற்சிகள் செய்யும் போது உங்களுக்கு பயிற்சியை முடித்த பிறகு ஒரு ஒரு உடலுக்கு ஒரு ஒரு டயர்ட்னஸ் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பயிற்சிகளை நீங்கள் செய்து முடித்து விட்டு அதில் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு ஓய்வு தரும் பயிற்சின்னு ஒரு பயிற்சி இருக்குது. அதையும் செய்து முடித்து விட்டு ஒரு 30 நிமிஷம் தான், ரொம்ப நேரமெல்லாம் தேவையில்லை, 30 நிமிஷம் செய்யக்கூடிய அந்த பயிற்சிகளை செய்து முடித்து விட்டு நீங்கள் எழும்புனீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப ஒரு ரிஃப்ரெஷிங்காக, ரொம்ப ஒரு ஒரு தெளிவானவராக, ஆரோக்கியமானவராக நீங்கள் நம்ம உணரலாம்.
பொதுவாக இந்த பயிற்சிக்காக வந்து சேரும் பொழுது இருக்கிற மனநிலையை விட இந்த பயிற்சிகளை மேற்கொள்ள ஆரம்பித்த பிறகு நீங்கள் எவ்வாறான மாற்றங்களை வந்து இந்த பயிற்சி செய்கிறவங்க கிட்ட அவதானிக்கிறீங்க?
நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய உடல் அளவிலே மனதளவிலே நடைபெறக்கூடிய மாற்றங்களை நாங்கள் கவனிச்சுக்கிட்டு வரோம். இப்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து பயிற்சிகளை முடித்த பிறகு ஒரு வார பயிற்சிக்கு பிறகு அவர்களுடைய அனுபவங்களை நாங்கள் கேட்போம், அவங்க அனுபவங்களை பதிவு செய்வோம். அப்படி பதிவு செய்யும் பொழுது அவர்கள் கூறுகிற விஷயங்கள் மிக மிக ஆச்சரியம் தருவதாக, நாங்களே எதிர்பாராததாக கூட இருக்கும். அப்போது அவர்கள் அந்த ஒரு வார காலத்திலேயே அவர்கள் உடல் அளவிலே எப்படியான மாற்றங்களை பெற்றார்கள், மனதளவிலே எப்படியான மாற்றங்களை பெற்றார்கள் என்கிறத அவங்க சொல்லும் பொழுது எங்களுக்கு கேட்பதற்கு மிக மிக மகிழ்ச்சியாகவும், ஆச்சரியம் மட்டுமில்லை, மிக மிக மகிழ்ச்சியாகவும் மிக மிக நிறைவாகவும் இருக்கும்.
இந்த வார சனிக்கிழமை வந்து இந்த ஸ்கை யோகாவோட விழிப்புணர்வு நிகழ்வு திட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறீங்க. அது பற்றியான விரிவான விளக்கத்தை கொடுத்துடலாம்.
ஓகே, என்னன்னு சொன்னால் இந்த வருகின்ற சனிக்கிழமை 25ஆம் தேதி மாலை 5 மணிக்கு எங்களுடைய ஸ்கை யோகா நிலையம் வெள்ளவத்தையிலே ராமகிருஷ்ண மிஷனுக்கு எதிரிலே இருக்கிறது. அங்கே வந்து இதற்கான விழிப்புணர்வு ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறோம். இந்த யோகா என்றால் என்ன, இதில் என்ன விதமான பயிற்சிகள் சொல்லித்தரப்படுகிறது, அதன் மூலம் அவர்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்கும், இது போன்ற விஷயங்களை நாங்கள் அவங்களுக்கு சொல்கிறோம். அதே வந்து எல்லோரும் வரலாம், அது ஒரு இலவசமாக, அனுமதி இலவசம், எந்த கட்டணமும் அறவிடப்படுவதில்லை. அப்போ எல்லோரும் வந்து அந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். ஏனென்றால் இந்த வாழ்க்கை வந்து மார்க் ட்வெயின் என்கின்ற அறிஞர் சொல்வது போல, இந்த வாழ்க்கை என்பது மிக மிக குறுகியது. இங்கு சண்டைகளுக்கோ சச்சரவுகளுக்கோ மனக்காயங்களுக்கோ இடமில்லை. இங்கு இருக்கின்ற நேரம் எதற்கு இருக்கிறது என்றால் அன்பு செலுத்தவும் நேசம் கொள்ளவும் மட்டுமே இருக்கிறது. அது கூட ஒரு நொடிப்பொழுது நேரம்தான். அந்த நேரம் நொடிப்பொழுதுதான் நமது வாழ்க்கை. இந்த உலகத்தோடு இந்த பிரபஞ்சத்தோடு ஒப்பிடும் பொழுது நமது ஆயுள் என்பது ஒரு நொடிப்பொழுது. அந்த நொடிப்பொழுது வாழ்க்கையை நாம் எப்படி நிறைவாக அன்பாக மகிழ்ச்சியாக வாழலாம் என்பதற்கு வழி காட்டக்கூடிய ஒரு முழுமையான நலத்தை தரக்கூடிய பயிற்சிகளை கொண்டது தான் இந்த மனவளக்கலை யோகா அல்லது ஸ்கை யோகா.
மனவளக்கலை யோகா பற்றியும் இந்த ஸ்கை யோகா பற்றியும் ஏராளமான தகவல்களை நேர்களோடு பகிர்ந்திருந்தீர்கள். அந்த வகையில் எங்களோடு முதலாவது நேர்காணல் பகுதியோடு இணைந்திருந்தார் மனவளக்கலை பேராசிரியர் PSசெல்வரத்தினம் அவர்கள். அவர்களுக்கு இவ்வேளையில் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இருக்கீங்க எல்லாரும் சேனலை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்றீங்க அப்படின்னு தெரியும். என்ஜாய் பண்றப்பவே ஒரு லைக் பட்டனை தட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு ப்ரோக்ராம்ல உங்களை சந்திக்கிறேன்.